Hello, praise Lord. நல்லா இருக்கிறீங்களா? இந்த நாளில் என் கூட ஆண்டவருடைய வசனத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். நூற்றி பதினாறாம் சங்கீதத்தில் கூட ஏழாம் வசனத்தில் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், என் ஆத்துமாவே கர்த்தர் உனக்கு நன்மை செய்தபடியால் நீ உன் இளைப்பாறுதலுக்கு திரும்பு என்று சொல்லி. இந்த நாளில் கூட ஆண்டவர் உங்களோட வாழ்க்கையில் ஒரு இளைப்பாறுதலை தரிந்த தந்திருக்கிறார், ஒரு நன்மையை செய்திருக்கிறார். அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறீர்களா? சமாதானம் இல்லாத குறைச்சல் அல்லது குடும்பத்தில் பிரச்சனை, அலைந்து திரிந்து கொண்டு வேலைக்காக அலைந்து திரிந்து திரிந்து கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் சொல்கிறார், விசுவாசி, நான் உனக்கு நன்மை செய்திருக்கிறேன், நீ இளைப்பாறுதலுக்கு திரும்பு என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. நீங்கள் பட்டிருக்கிற பிரயாசங்களுக்கு ஆண்டவர் நிச்சயமாக மனதுருக்கமுள்ள தேவன், நீதி செய்கிற தேவன், கிருபையை பொழிந்தருளுகிற தேவன். உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் பட்ட கஷ்டத்தை அவர் பார்த்திருக்கிறார். நீங்கள் பட்ட வேதனையை அவர் அறிந்திருக்கிறார். உங்களுடைய கண்ணீரை அவர் கண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களோடு பேசுகிறார். நான் ஆண்டவர் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன், உனக்கு நன்மை செய்திருக்கிறேன், நீ இளைப்பாறுதலுக்கு திரும்புவாய் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அலைந்து கொண்டிருக்கிறீர்களா? நிரந்தரமான வேலையை கொடுப்பேன், நீ ஆசீர்வதிப்பேன். ஒரு வேலையில் குடும்பத்தில் அலைந்து கொண்டு நிரந்தரமான வீடு இல்லாமல் அங்கே இங்கேயும் சட்டி பானை தூக்கி கொண்டு அலைய முடியவில்லையே என்று சுற்றி கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் சொல்கிறார், நிரந்தரமாய் குடியிருந்து நல்ல வேலையை ஒரே இடத்துல இருந்து செய்யும்படியான ஒரு வேலையை கொடுப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதே போல் டிரான்ஸ்ஃபர் டிரான்ஸ்ஃபர் என்று சொல்லி சுற்றி கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், அழைச்ச என்னால் அலைய முடியல என்று சொல்கிறீர்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. ஆகவே எல்லா காரியங்களிலேயும் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லுகிறார். ஊழியத்திலே ஒரு உயர்வு இல்லை, அலைந்து திரிகிறேன், ஒரு உயர்வும் இல்லையே, ஒரு முன்னேற்றம் இல்லை என்று நினைக்கிறீர்கள். ஆண்டவர் சொல்கிறார், உனக்கு நன்மை செய்வேன், நீ உன் இளைப்பாறுதலுக்குள் நீ திரும்புவாய் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதே போல் என்னுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் செய்து நான் அலைந்து கொண்டிருந்த போது ஆண்டவர் இந்த வார்த்தையை கொடுத்து என்னை நான் உனக்கு நன்மை செய்திருக்கிறேன், நீ சீக்கிரம் நீ இளைப்பாறுதலுக்குள் திரும்புவாய் என்று சொன்னார். அதே வார்த்தையை விசுவாசிக்கும் போது ஆண்டவர் அலைந்து திரிந்ததான அடியானை அமைதியாக ஆண்டவர் ஒரு அலைந்து திரியாத ஒரு நிரந்தரமான ஆண்டுடைய வேலையை கொடுத்து ஆண்டவர் அவருடைய வார்த்தையை கனப்படுத்தினார். அதே போல் உங்களோட வாழ்க்கையில கூட அலைந்து திரிகிறீர்களா? ஆண்டவர் நிரந்தரமான நிம்மதியான சமாதானமான ஒரு வேலையை கொடுப்பார். சமாதானமான குடும்பமாய் மாற்றுவார். நிம்மதியான குடும்பமாய் மாற்றுவார். படிப்பிலே சமாதான நிம்மதியை கொடுப்பார். வேலையில, தொழிலில், உத்தியோகத்தில் உங்களுக்கு நிம்மதி சமாதானத்தை கொடுப்பார். மன உளைச்சலை ஆண்டவர் மாற்றி போடுவேன் என்று சொல்லுகிறார். உனக்கு இளைப்பாறுதல் தருவேன், ஹா, நல்ல உயர்வு கொடுப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே விசுவாசியுங்கள், கர்த்தருக்கு பொருத்தனை செய்யுங்க. ஆண்டவரே, எனக்கு நீர் சொல்லியிருக்கிறீங்க, நான் நிச்சயமாக நீர் எனக்கு கொடுப்பீர் என்று விசுவாசிக்கிறேன். அதே போல் என்னுடைய பொருத்தனையை நான் செலுத்துகிறேன் என்று பொருத்தனை செல்லு செலுத்தி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. கர்த்தர் உங்களுடைய பொருத்தனைகளை பார்த்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய பொருத்தனைகளின்படி உங்களுக்கு ஆண்டவர் அற்புதத்தை செய்வார். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்ய அவர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே நீங்கள் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. கர்த்தர் உங்களோடு கொண்டு பெரியாது செய்வாராக. நாம் பிரார்த்தனை செய்வோம்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். நீங்கள் அன்பை சித்தான பரலோகத்தின் தந்தையே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளிலே கூட நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்கு நன்றி செலுத்துகிறோம். என் ஆத்மாவை கர்த்தர் உனக்கு நன்மை செய்தபடியால் உன் இளைப்பாறுதலுக்குள் திரும்பு என்ற வார்த்தையை சங்கீதக்காரன் சொன்னது போல இன்றைக்கு எங்களுக்கு அந்த வார்த்தையை ஞாபகப்படுத்துகிற தெய்வுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களோட வாழ்க்கையிலே நன்மை செய்திருக்கிறீர். அதே போல் ஒவ்வொரு பிள்ளையோட வாழ்க்கையில நீர் நன்மை செய்திருக்கிறீர், செய்ய போகிறீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர், இளைப்பாறுதலுக்குள் திரும்பு என்ற வார்த்தையின்படி பிள்ளைகளுக்கு, ஆண்டவரை, அலைந்து திரிகிற பிள்ளைகளுக்கு இளைப்பாறுதலை கட்டளையிட்டு தயவுக்காக நன்றி செலுத்து. இன்னைக்கு ஒரு அற்புதத்தை செய்வீராக. பிள்ளையோட வாழ்க்கையில, ஆண்டவர், அலைந்து திரிகிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சமாதானத்தையும் நீ அழுது கொண்டிரா என்று சொல்லியிருக்கிறீங்க ராஜா. இனிமேல் அழு அந்த பிள்ளைகளுடைய எல்லா அலைச்சல்களை எல்லாம் அறிந்திருக்கிறேன் என்று சொன்ன தேவன், பிள்ளைகளுடைய அலைச்சல்களை எல்லாம் அறிந்த தேவன் அவருடைய எல்லா கண்ணீரையும் களிப்பாக மாற்றுவீராக. அவர்களுக்கு இளைப்பாறுதலை கட்டளையிடுவீராக. என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்ன தேவன் பிள்ளைகளுக்கு இளைப்பாறுதலை கொடுத்து நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்து எல்லாவற்றையும் உம்முடைய கரம் கூர்ந்து பெரியார் செய்து நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டுமாய் எங்களுக்கு காப்பாடு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களுடைய வாழ்க்கையில நன்மை செய்திருக்கிறார். விசுவாசிங்க. பொருத்தனை செய்திருக்கிறீர்களா? ஆண்டவருக்கு பொருத்தனையை நிறைவேற்றுங்க. உங்கள் வாழ்க்கையில பெரிய காரியத்தை செய்ய வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.